வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. மேற்கு வங்காளத்தில் உடைகிறதா bjp? டெக்கத்தத்தராய் அப்படிங்கிற bjp தலைவர் எழுதின ட்விட்டர் பதிவு வந்து இன்னைக்கு தேசிய அரசியலில் பெரிய விவாதம். அதாவது bjp அப்படிங்கிறது பெங்காலியர்களுக்கு எதிரான கட்சி, இந்தி பேசுபவர்களுக்கான கட்சி அப்படிங்கிற ஒரு தோற்றத்தை மாயாவதி சூப்பராக பண்ணிட்டாங்க. இப்படியே போனால், அதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா modi அரசின் சாதனைகளால் நம்ம ஓட்டு கிடைக்கல, bjp தான் இந்துக்களை பாதுகாக்கக்கூடிய இயக்கம்னு ஒரு அளவு ஒரு குறிப்பிட்ட இந்து மக்கள் நினைக்கிறாங்க. அந்த குருட்டு நம்பிக்கையில் நீங்கள் ஓட்டிட்டு இருக்கீங்கன்னு டெக்கத்தத்தராய் சொன்னது சாதாரண தலைவர் இல்லைங்க. அவர் modi க்கே உடனே ஃபோன் போட்டு பேசுவார், அந்த அளவுக்கு முக்கியமான தலைவர். அப்படிப்பட்ட ஒரு தலைவர் இன்னைக்கு வெளிப்படையாக இது நீங்கள் பண்ணேன்னா கட்சி முடிஞ்சது. அதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா மத்திய இணையமைச்சர் சுகந்தா மகந்தராஜ் அவர் தான் அங்கே இருக்கக்கூடிய bjp தலைவர். இவரை வச்சுக்கிட்டு இவர் ஆற்றுல ஒரு கால் சேத்துல ஒரு கால், மேலே வந்து மத்திய அமைச்சரவையில் இருக்காரு, பார்ட் டைம் ஜாப் மாதிரி இங்கே வேலை பார்க்குறாரு. இவரை வச்சிங்கன்னா பெரிய மாநிலமான மேற்கு வங்காளத்தில் நிரந்தரமாக மம்தா ஆட்சின்னு சொன்னது பெரிய பரபரப்பு. அப்போ உண்மையிலேயே என்ன நடக்குது? கட்சி உடையுதான்னா நீங்கள் குறிப்பிட்டு பார்த்தீங்கன்னா கட்சி உடையிற மாதிரி தான் தெரியுது. ஏன்னா எம்பி எலெக்ஷனில் படுதோல்வி, அதற்கு பிறகு வந்த நாலு தொகுதிகளுக்கான இடைத்தேர்தலில் bjp பெருமளவுக்கு தோல்வி. அதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா மிக மிக முக்கியமாக ரெண்டே ரெண்டு தொகுதி, அந்த ரெண்டு தொகுதியில் ஒரு லட்சத்துக்கு மேலே வாக்கு வாங்குறாங்க bjp. இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா சீதையா தோவா அப்படிங்கிற தொகுதி, இது வந்து வே மே வடக்கு மேற்கு வங்கதேசத்தில் இருக்குது. இந்த தொகுதி பாரம்பரியமாக bjp க்கு செல்வாக்குள்ள தொகுதி. ஏன்னா அங்கே இருக்கக்கூடிய பூ பூர் பூர்மகார் அப்படிம்பாங்க. நீங்கள் கொல்கத்தா நாளாம் போகும்போதெல்லாம் நம்மகிட்ட பேசுகிறது நிறைய ஒரு விஷயம் அங்கே பார்ப்போம். கொல்கத்தாவில் நீங்கள் என்னதான் இந்தி இந்தி அங்கே இருக்கவங்களுக்குலாம் தெரியும். ஆனால் என்னதான் ஹிந்தி தெரிஞ்சாலும் நீங்கள் பெங்காலியில் ஒரு விளம்பரம் போட்டால் தான் பொதுமக்கள் மத்தியில் எடுபடும். நீங்கள் இந்தியை வந்து அந்த அளவுக்கு, ஏன்னா அவங்களுக்கு அந்த உணர்வு ரொம்ப ஜாஸ்தி. இப்போ தமிழ்நாட்டில் வந்து ஹிந்தி படி ஹிந்தி படிங்கிறாங்கல்ல, அங்கே ஹிந்தி மக்கள் படித்தாங்க, ஹிந்தி பேசுவாங்க. ஆனால் அவங்களுக்கு பெங்காலி மேலே இருக்கக்கூடிய பற்று ரொம்ப அதிகம். அதை தான் மம்தா பானர்ஜி சூப்பராக பண்ணிட்டு இருக்காங்கிறது தான் டெகத்தராய் சொன்ன வார்த்தை. இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் சுச்சுவேஷன் என்ன, கடந்த காலங்களில் நிலைமை எப்படி இருக்குன்னு முதல்ல பார்த்துருவோம். கடந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி முதல்ல modi அலை அடிச்சது தெரியுங்களா? அந்த டைம் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் வந்து பதினெட்டு சீட்டு ஜெயிக்கிறாங்க bjp நாடாளுமன்ற தேர்தலில், நாற்பது சதவீத வாக்கு. பரவாயில்ல, நம்ம மம்தாவுடைய கோட்டை அசைந்து விட்டது அப்படின்னு சொன்னாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று சட்டப்பேரவை தேர்தல் வருது. இரநூத்தி தொண்ணூற்றி ரெண்டு சீட்டு வந்து மேற்கு வங்காளம், இரநூத்தி பதினஞ்சு சீட்டு டிஎம்சி பிடிக்குது, மம்தா கட்சி பிடிக்குது. bjp வெறும் எழுபத்தி ஏழு தான். என்னங்க அது, பதினெட்டு சீட்டு பிடிச்சோம், ஆட்சியே பிடிச்சிடலாம்னு நினச்சோம், மம்தா பானர்ஜி வந்து இரநூத்தி பதினஞ்சு. இப்போ மகாராஷ்டிராவில் ஜெயிச்சாங்கல்ல bjp, அந்த மாதிரி ஒரே அலை மம்தாவுடைய அலை.
ஏன் இப்படி நடந்ததுன்னு கேட்டு என்ன பண்ணுறாங்கன்னா, அங்கே இருக்கக்கூடிய மாநில தலைவர் திலீப் கோஷ் அவரை தூக்கிட்டு சுகந்தா மகந்தராஜா போடுறாங்க. சரி, சுகந்தா மகந்தராஜா போட்டால் பெரிய அளவுக்கு டெவலப் ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு மத்திய அமைச்சர் போஸ்ட்டும் கொடுத்துட்டாங்க. ஏன்னா செலவெல்லாம் பண்ணணும். அப்போ திலீப் கோஷ் அந்த ஆதரவாளர்கள் வேலை செய்யலை, அவங்க அப்படியே ஒதுங்கிட்டாங்க. இன்னொரு பக்கம் சுகந்தா மகர மகந்தராஜ் அவர் பார்த்தீங்கன்னா ஆக்டிவாக இல்லை. இன்னும் குறிப்பாக சொல்லணுன்னா இந்த ஆர்ஜி கேர் ம மருத்துவ விஷயத்தை கூட பெருசாக ஜ மம்தாக்கு எதிராக பயன்படுத்த பார்த்தாங்க. மம் அதாவது ஒரு கட்சி ஆட்சியில் இருக்கும்போது ஒரு சம்பவம் நடந்தால் எதிர்கட்சி பேரணி போவாங்க. ஆனால் இங்கே மம்தாவை என்ன பண்ணாங்க, அவங்களே பேரணி போகிறாங்க. பெண்களுக்கு வந்து அநீதிகள் யார் செய்தாலும் நான் தடுப்பேன், நான் ஒரு பெண், கண்டிப்பாக நியாயம் வழங்குவேன், எதிர்கட்சிகள் இதை வந்து அரசியலாக்குறாங்க, அரசியலாக்கவில்லை, அனைத்து பெண்களுக்காக நான் போராடுவேன்னு தெருவில் இறங்கிட்டாங்க. இது bjp நினைக்கல. அதே மாதிரி இன்னொன்று பார்த்தீங்கன்னா ராமலீலா, ராமலீலாக்கு அவங்க வந்து சரியாக வந்து ஃபங்க்ஷன் பண்ணல அப்படின்னு modi சொல்கிறாரு. இவர் சொன்ன உடனே ராமலீலாக்கு லீவ் விட்டுட்டு மம்தாவே ஒரு பேரணி நடத்துகிறாங்க. அப்போ modi யுடைய இந்துத்துவாவையும் அடிக்கிறாங்க. ஒரே நேரத்தில் பெங்காலிக்கு எதிரானவர்கள் அப்படிங்கிற ஒரு சித்திரத்தையும் பண்ணுறாங்க, இந்துத்துவாவை உடைக்கிறாங்க. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நடந்த தேர்தலில் பார்த்தீங்கன்னா bjp பன்னெண்டு தொகுதி தான் ஜெயிக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் பதினெட்டு தொகுதி, இப்போ ஆறு சீட்டு கம்மியாகி வெறும் பன்னெண்டு தொகுதி ஜெயிக்கிறாங்க. முப்பத்தெட்டு சதவீத வாக்கு, ரெண்டு சதவீத வாக்குகள் குறைஞ்சிருச்சு. எதில்? இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில். சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பண்ணிட்டோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முடிஞ்சோன்னா இடைத்தேர்தல் வருது நாலு தொகுதிக்கு, அதில் பெருசாக சாதிப்போம் அப்படின்ட்டு என்ன பண்ணுறாங்க, ராணாகத் தக்ஷின், பாக்தா, ராய்கர், தினாஜ்பூர் இந்த நாலு தொகுதிகளை வந்து இடைத்தேர்தல் நடக்குது. நாடுலேயுமே பார்த்தீங்கன்னா நம்ம மம்தா தான் ஜெயிக்கிறாங்க. சரி, மம்தா ஜெயிக்கிறாங்க, அடுத்து என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ நட நடந்த இடைத்தேர்தல் ஆறு தொகுதி. ஏன்னா ஆர்ஜி கேர் விஷயத்தில் மம்தா பானர்ஜியை சுதாரிக்காமல் ரொம்ப பேர் கெட்டு போய் ஆர்ஜி கேர் விஷயமா bjp பயங்கரமாக இறங்கி இறங்கி பேசுகிறாங்க. இப்போ மம்தா பானர்ஜிக்கு ஒரு பெரிய நெருக்கடி, மருத்துவ மாணவிகளை வந்து வேலை செய்ய மாட்டுறாங்க, மருத்துவர்கள் பற்றாக்குறை, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்ட்டு ஒரு பெரிய இஷ்யூ. அப்போ bjp இதை ஸ்கோர் பண்ணணுன்ட்டு சுகந்த மகாஜன் நிறையாலாம் முயற்சி பண்ணார். அதுக்கப்புறம் வந்து ஆறு தொகுதி, அந்த ஆறு தொகுதி இடைத்தேர்தலில் ஆறுலேயுமே டிஎம்சி ஜெயிக்குது, மம்தா ஜெயிக்குது. எப்படிங்க ஆறு தொகுதியை ஜெயிக்கிறாங்கன்னா அது ஒரு பிரச்சனை இல்லை. வடக்கு மேற்கு வங்கம், அந்த பூர்பகாரும்பாங்க அந்த ஏரியா, அங்கே இருக்கக்கூடிய சீதை, அரோவா, இந்த ரெண்டு தொகுதிகளை ஒரு லட்சத்துக்கு மேலே. ஏன் இந்த ரெண்டு தொகுதி ரொம்ப முக்கியம் ஆறு தொகுதியிலன்னா, இந்த ஆறு தொகுதியில் மூணு ஏற்கனவே bjp இருந்து அதையும் பிடிங்கிட்டாங்க. இந்த சீத்தை அரோவாங்கிற தொகுதி முழுக்க முழுக்க bjp காரங்க இருக்கக்கூடிய தொகுதி, அங்கே ஒரு லட்சத்துக்கும் அதிகமான வாக்குல ஜெயிக்கிறார். அப்போ மம்தாவுடைய எண்ணிக்கை இரநூத்தி பதினஞ்சுலேருந்து அதிகமாயிடுச்சு, பிஜேபியோட எண்ணிக்கை கம்மியாயிடுச்சு. டிஎம்சியோட எண்ணிக்கை இரநூ இரநூத்தி இருபத்தொன்று ஆயிடுச்சு, பதினஞ்சுலேருந்து இருபத்தொன்று ஆயிடுச்சு. bjp அறுபத்தாறு ஆயிடுச்சு. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இப்போவே போர்க்கொடி தூக்கிட்டாங்க. அதையும் தாண்டி ராஜ்யசபா எம்பி கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அங்கே இருக்கக்கூடிய bjp ராஜ்யசபா எம்பி போய் மம்தா பானர்ஜி வீட்டில் பார்க்குறாங்க. அதுக்கப்புறம் அவர் சைலண்ட் ஆயிட்டார். ராஜ்யசபா bjp எம்பி மற்ற ஸ்டேட்டில் பார்த்தீங்கன்னா, மற்ற இப்போ நவீன் பட்நாயக் கட்சியில் பார்த்தீங்கன்னா அவர் கட்சி எம்பி bjpயில் சேருவாங்க. ஆனால் மம்தா கவர்மெண்ட்டில் எப்படின்னா bjp எம்பி மம்தாட்ட சேருவார். எப்படி டி கே சிவகுமார் வந்து இந்தியா முழுக்க bjp நம்ம ராஜ்யசபா சீட்டு வரும்போது சமாஜ்வாதி கட்சி எம்எல்ஏக்கள் bjpக்கு ஆதரவாக போடுவாங்க, congress எம்பி congress எம்எல்ஏக்கள் bjpக்கு ஆதரவாக ஓட்டு போட்டு ராஜ்யசபாவில் ஜெயிக்க வைப்பாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம இமாச்சல பிரதேசத்தில் ஆள்ற கவர்மெண்ட் வந்து congress. ஆனால் பார்த்தீங்கன்னா அபிஷேக் சிங்வி, rahulgandhi பதவி பறிப்புக்காக ஆஜ ஆஜரான வழக்கறிஞர், அவரை rahulgandhi நிற்க வைக்கிறார். rahulgandhi நிற்க வைக்கிறதுனா எப்படி வேலை செய்யணும்? ஆனால் அவர் தோக்குறாரு. ஏன்னா congress எம்எல்ஏக்கள் மாற்றி ஓட்டு போடுறாங்க. யூபியில் மாற்றி ஓட்டு போடுறாங்க, மராட்டியத்தில் வாங்கி ஓட்டு போடுறாங்க, இமாச்சல பிரதேசத்தில் மாற்றி ஓட்டு போடுறாங்க, பீகாரில் மாற்றி ஓட்டு போடுறாங்க, ஆம் ஆத்மி அதாவது டெல்லியில் மாற்றி ஓட்டு போடுறாங்க. ஆனால் ஒரே ஒரு ஸ்டேட்டில் மட்டும் பார்த்தீங்கன்னா bjpயில் இருக்கவங்க congress ஓட்டு போட்டாங்க. அந்த அந்த ஏரியா பார்த்தீங்கன்னா நம்ம கர்நாடகா, டி கே சிவகுமார் சூப்பரான ஒர்க்கர், நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். அப்போ டி கே சிவகுமார் பாணியில் மம்தா பானர்ஜி, மம்தா பானர்ஜி கிட்ட அங்கே இருக்கக்கூடிய எம்பிக்கள் வராங்க. இப்போ லேட்டஸ்ட் என்ன தகவல்னா, ஒட்டு மொத்தமாக இருக்காங்களா அறுபத்தாறு, அதில் இருபது பேர் மம்தா கட்சிக்கு சாவ போகிறாங்கங்கிற தகவல் வந்து bjpக்கு பெரிய அதிர்ச்சி. எல்லா இடத்துலையும் bjp தான் கட்சியை உடைக்கும். இன்னைக்கு கட்சியை உடைக்கிறது மட்டும் இல்லாமல் சின்ன பின்னமாக ஏதாவது தரிசாயிடுச்சுங்கிறாங்க அந்த மாதிரி. அதான் bjp தலைவர் அந்த டட்டா டத்தா தரையா அவர் டெக்கா தரையா அவர் சொல்கிறாரு, உடனே ஒரு தலைவரை போட்டு செட் பண்ண பாருங்க, இல்லைன்னா ஜென்மத்துக்கும் மம்தா பானர்ஜி ஆட்சி தான். சொன்னவர் கட்சியின் மிகப்பெரிய தலைவர், முதல்ல தேசிய தலைவராக இருந்தார் டெக்கத்தாராய். சரி, என்ன பிரச்சனைன்னு நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோம். இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இந்துக்களுக்கான கட்சி அப்படிங்கிறத இன்னும் உரிமை உறுதி உறுதிப்படுத்தும் வகையில் bjp நடவடிக்கை எடுத்தாலும் பெங்காலியா இந்தியா அப்படிங்கிற ஒரு பார்வையில், அதுவும் இல்லாமல் குஜராத்திலிருந்து வந்து நம்ம மம்தா பானர்ஜியை வந்து டார்கெட் பண்றாருங்கிற கோஷம் வெகுவாக எடுபட்டிருக்குது. அதுதான் டெக்கத்தராயா சொல்லியிருக்காரு. தொடர்ந்து தோல்வி, நம்ம இங்கே சொல்கிறோம்ல அதிமுக தொடர், அதே மாதிரி bjp ரொம்ப பரிதாபமான நிலைமையில் இருக்குது. ஆப்ரேஷன் தாமரைன்னு modi பண்றாரு. அதான் அங்கே இருக்கக்கூடிய நம்ம நண்பர்களை கேட்டால் ஆப்ரேஷன் தாமரை, ஆப்ரேஷனுக்கு எக்யூப்மெண்ட்டே இல்லையே, எக்யூப்மெண்ட் இருந்தால் தானேங்க பண்ண முடியும். என்ன ஆச்சுங்க? என்ன முதல்ல பெரிய அளவுக்கு இருந்ததுங்க, இப்போ உங்கள் தமிழ்நாடு ரேஞ்சுக்கு போயிட்டு இருக்குது. ஏங்க மம்தாவை எதிர்த்து அரசியல் பண்ண முடியல? நீங்கள் எதை வச்சு மம்தாவை தப்பு சொல்லுவீங்க? ஊழல், மம்தா ஆட்சியில் மிகப்பெரிய ஊழல் நடந்து விட்டது. அது சொன்னதுக்கு அப்புறம் அந்த தேர்தல் அந்த அம்மா தான் ஜெயிச்சாங்க. மம்தா பானர்ஜி ஆட்சியில் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, இதை சொன்னதுக்கு அப்புறமும் அந்த அம்மா தான் ஜெயிச்சாங்க. அந்த அம்மா என்ன கோஷம் வைக்கிறாங்க? ஒரே ஒரு கோஷம் தான். ஐயா பாருங்க, என்ன தான் நம்ம ஊர் பொம்பளை, அவர் வெளியில இருந்து வந்து என்ன திட்டுறாரு, நான் உங்களுக்காக கூட நிற்பேன், அவங்ககிட்ட நான் அடிமையாக இருக்க மாட்டேன், முடிஞ்சு போச்சு கதை. அதுதான் பெங்கால் மக்கள் நினைக்கிறாங்க. இன்னொன்று, ஹிந்தி ஹிந்தி ஹிந்தின்ட்டு amitsha பேசுவதை வெகுஜன மக்கள் விரும்பலை.
பெங்காலியை அழிப்பதற்கு இந்திய கொண்டு வராரு modi அப்படிங்கிற கோஷம், மம்தா வைக்கக்கூடிய கோஷம் எடுபடுதுங்கிறத நம்ம சொல்லலை, டெக்காத்தராயா சொல்லியிருக்காரு. அதனால் இந்தியாவில் தமிழகத்தை போல அடுத்து ஊற்றி ஊற்றி குழு மூடிக்கொள்ளும் மாநிலமாக பஞ்சாப் வந்துருச்சு. அதுக்கு அடுத்து வந்து அதுக்கு முன்னாடி மேற்கு வங்காளம் இருக்குது. நம்மை பொறுத்தவரையில் பாசிச பாஜக வர்றதுக்கு மம்தா பானர்ஜியே வரலாம் அப்படின்னு தான் நினைக்கிறோம். மம்தா பானர்ஜி ஆட்சியில் ஆயிரம் குறை இருக்குது. நம்மளே அங்கே போயிருக்கோம், நிறைய அனுபவம். அங்கே போய் கேட்டிங்கன்னா சொல்லுவாங்க, நீங்கள் நீங்கள் ஏர்போர்ட் விட்டு இறங்கி போகும்போது பார்த்தீங்கன்னா அந்த டிரைவர் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா பீகார் அங்கேருந்து தான் வருவாங்க. அவங்க எல்லாரும் பார்த்தீங்கன்னா bjp, மோடிஜி மோடிஜிம்பாங்க. ஆனால் ஊர்க்காரங்க இருக்காங்க பாரு, அவங்கள கேட்டிங்கன்னா என்ன இருந்தாலும் மம்தா பானர்ஜி மாதிரி வராதுங்க. ஆனால் இங்கே ஒரு குண்டா சாட்சி நடக்குதும்பாங்க. இங்கே ஒரு குண்டா சாட்சி நடக்குது, ஆனாலும் மம்தாக்கு தான் ஓட்டு போடுவேன். ஏங்க அந்த அம்மாவே பரவாயில்லைங்க. ஏன்னா பிசி பிசி மட்டத்தில் சரியான ஓட்டு அந்த அம்மாவுக்கு. நீங்கள் சில மொத்தமாக பார்த்தீங்கன்னா சில ஏரியாலாம் போனீங்கன்னா அவங்க தான் இருப்பாங்க. நீங்கள் அவங்கள ஒன்றுமே பண்ண முடியாது. சந்தோஷ் காலியில் இவ்வளோ தூரம் நடந்து ஒன்றும் பண்ண முடியலையே. அந்த அளவுக்கு, அதாவது இந்த பத்து வருஷத்தில் ஃபுல்லாக எல்லா இடத்துலையும் ஊடுருவிட்டாங்க. எப்படி bjp ஊடுருவிச்சோ அந்த அளவுக்கு. அதுக்கு தான் உதாரணம் சீதை அரோவா தொகுதி, ஒரு லட்சம் வாக்கில் ஜெயிக்கிறாங்க. மேலே bjp யில் இவ்வளோ மிஷினரி இருந்தோம். அதில் அசத்தி கொண்டிருக்கிறார் மம்தா. bjp ஓட விட்டுட்டு இருக்காருன்னே சொல்லலாம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க அண்ட் உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.